எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நாம் இன்றைக்கி ஜோமம்மா சமையலில் என்ன சமைக்க போகிறோன்னா நண்டு கெட்டி குழம்பு தாங்க நம்ம வைக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து சில பேருக்குலாம் நண்டு வந்து கொஞ்சமாக இருக்கும், இல்லை நிறையா இருக்கும். குழம்பு எந்த அளவுக்கு திக்னஸ் வைக்கணும், மசாலா எந்த அளவுக்கு போடணும், என்னென்ன போடணும்னு சொல்லி சரியாக தெரியாது. நண்டு நிறையா இருக்கும், குழம்பே இருக்காது, வரட்டி வரட்டி எடுத்து சாப்பிட்றது மாதிரி இருக்கும். அதனால் நம்ம வந்து நல்லா கெட்டி குழம்பு நிறையா குழம்பு வர்றது மாதிரி நம்ம நண்டை வச்சு எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நான் பாருங்கள் கடல் நண்டு எடுத்திருக்கேன். கடல் நண்டு வந்து 1 கிலோ வாங்கினேன். 1 கிலோ நண்டு வாங்கி க்ளீன் பண்ணதில் ஒரு அரை கிலோலேருந்து ஒரு 600 கிராம் வந்து நண்டு தெரியிருக்கு. நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கு. ஓரளவு மீடியம் சைஸ் நண்டு தான், ரொம்ப பெரிய நண்டெல்லாம் ஒன்றும் கிடையாது. நண்டை க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி நம்ம எடுத்தாச்சு. அடுத்து நம்ம வந்து மசாலா வந்து ஒன்று ப்ரிப்ரேஷன் பண்ணிக்கலாம். பாருங்கள், அரைக்கிறதுக்கு பாருங்கள், 1 ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன், அரை ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன், 1 ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். இது நம்ம வந்து மிக்சி கப்பில் சேர்த்துடலாம். அடுத்ததாக பாருங்கள், நம்ம அரைக்கிறதுக்கு என்ன எடுத்துருக்கோன்னு பாருங்கள். இஞ்சி பாருங்கள், இஞ்சி ஒரு நல்லா இவ்வளோ பெரிய துண்டு நம்ம இஞ்சி எடுத்துருக்குறோம். ஒரு முழு பூண்டோட உரித்து வச்சுருக்குறோம். ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்குறோம். நல்லா ஒரு கைப்பிடி கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்குறோம். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்குறோம். ஒரு கைப்பிடி இல்லை 2 கைப்பிடி அளவுக்கு நம்ம தேங்காய் பத்தை எடுத்து வச்சுருக்குறோம். இதை நம்ம இந்த மிளகு சீரகத்தோடய நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பாருங்கள், ஒரு 3 பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட சாம்பார் வெங்காயம் இருந்தால் கூட நீங்கள் சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் வந்து பெரிய வெங்காயம் தான், நான் வந்து 3 வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். அதையும் நம்ம சேர்த்துடலாம். நம்ம மிக்சி கப்பில் ஒன்றா போட்டு அரைக்கிறதுக்கு நல்லா இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா போட்டு ஒரு பைன் பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைக்கணும். அப்போ தான் அந்த நண்டு கெட்டி குழம்புக்கு உள்ள கிரேவி தன்மைக்கு உள்ள மசாலா வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அடுத்து பாருங்கள், ஒரு 4 தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். நல்லா பழமான தக்காளி ஒரு 4 தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். இதையும் நம்ம வந்து மிக்சி கப்பில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நம்ம வந்து மிக்சியில் நம்ம சேர்த்துட்டோம். இப்போ நம்ம கொஞ்சம் எடுத்துடலாம். கொஞ்சம் அரைச்சிட்டதுக்கப்புறம் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா ரொம்ப திமுற திமுற இருக்குது இல்லையா. நம்ம இதை கொஞ்சம் அரைச்சிட்டு அப்புறமா இந்த தக்காளியை போட்டு நம்ம வந்து ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வந்து இதை கொண்டு போய் நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். வாங்க, இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த மசாலா தக்காளி வெங்காயம் எல்லாமே போட்டு நம்ம ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம ஒரு கெட்டி மசாலாவாக நம்ம வந்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து நண்டு கெட்டி குழம்பா நம்ம வந்து தாளிக்க ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க, நம்ம நண்டு கெட்டி குழம்பு பண்ணுறதுக்கு நம்ம ஒரு கடாய் வச்சுட்டோம். எண்ணெய் போட்டிருக்கோம், கடலை எண்ணெய் தான் போட்டிருக்கோம். நம்ம நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் பொடியாக 2 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா செவக்கணும். அங்கே வெங்காயம் நல்லா செவந்துக்கிட்டு இருக்கு, நல்லா செவக்கணும். வெங்காயம் நல்லா செவந்து வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எண்ணெயில் சேர்க்கணும். நம்ம மசாலாலையும் நம்ம இஞ்சி பூண்டு போட்டு தான் அரைச்சிருக்கோம். இருந்தாலும் பேஸ்ட்டு வந்து எண்ணெயில் சேர்க்கணும். அப்போ தான் நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும் இந்த நண்டு கெட்டி குழம்பு. நல்லா வாசனை வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரே ஒரு தக்காளி 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின தக்காளி, ஒரு தக்காளி 2 கொத்து கருவேப்பிலை. இப்போ வந்து தனி மிளகாத்தூள் வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். இந்த கெட்டி குழம்பு வந்து ரொம்ப நல்ல காரசாரமாக இருக்கும். கிளைமேட்டுக்கு இப்போ நமக்கு நல்லா மழை நேரமாக இருக்குதா, பனி குளிர்காலமாக இருக்குதா, இந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி நல்லா நம்ம பச்சை மிளகாவும் 4 போட்டு தான் அரைச்சிருக்கிறோம். அப்போ தான் நல்லாயிருக்கும். அடுத்தது நம்ம வந்து குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கிற என்ன குழம்பு தூள் இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்குங்க. உங்கள் வீட்டில் குழம்பு தூள் இல்லையா, தனியாத்தூள் மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. நம்ம மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி வந்து இஞ்சி பூண்டு அரைச்ச மிக்சி தண்ணி, அதனால் கலராக இருக்குது. நல்லா மசாலா பிடிக்காமல் இருக்கிறது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா அந்த மசாலா அந்த எண்ணெயில் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும், வரட்டும். இங்கே எண்ணெய் பிரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்குது. நல்லா மசாலா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மசாலா பிடிச்சிடக்கூடாது இல்லையா, அதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இன்னும் குழம்புக்கு தேவையான உப்பு ஒன்றும் நம்ம சேர்க்கலை. இப்போ நம்ம அரைச்சி மிக்சியில் வச்சுருக்கிற இந்த மசாலாவை நம்ம சேர்த்துடலாம். கெட்டி மசாலாவை சேர்த்துடலாம். பாருங்கள், மசாலாவை எந்த அளவுக்கு கிரேவி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த நண்டில் வந்து கிரேவி இருந்துச்சுன்னா நீங்கள் சப்பாத்தி, இட்லி, தோசை, ரைஸு எல்லாத்துக்கும் சாப்பிட்றதுக்கு வந்து கிரேவி வந்து தாராளமாக கிடைக்கும் உங்களுக்கு. மசாலா கொதிச்சோடனே நம்ம வந்து நண்டு சேர்த்துக்கலாம். வாங்க, நம்ம நண்டு கெட்டி குழம்பு தாளிச்சிருக்கோம்ல, அதுக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துட்டேன். தூள் உப்புனாலும் சேர்த்துக்குங்க, கல் உப்புனாலும் சேர்த்துக்குங்க.
நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து கொஞ்சம் மசாலா வாடை போனோன்னா நம்ம நண்டை போடணும். இந்த மாதிரி கெட்டி குழம்பு இருக்கும்போது நம்ம தாராளமாக நம்ம ரைஸுக்கோ இட்லி தோசை சப்பாத்திக்கோ நம்ம வந்து எடுத்து வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மசாலா சேர்த்தா தான் நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கெட்டி குழம்புன்னு வந்து நமக்கு வந்து கிடைக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இன்னும் நம்ம நான் நண்டே சேர்க்கலை, அதுக்குள்ளேயே அவ்வளோ மணமாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. வாங்க, நண்டு கெட்டி குழம்பு தாளித்து நல்லா தலை தலைன்னு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற நண்டை வந்து நம்ம வந்து சேர்த்துடலாம். பாருங்கள், நண்டில் எவ்வளோ குழம்பு இருக்குன்னு பாருங்கள். குழம்பா தேவைப்பட்டுச்சுன்னா இந்த மாதிரி தான் வைக்கணும். சூப்பராக இருக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். சிலர் வந்து இதில் புளியெலாம் கூட ஊற்றுவாங்க. நம்ம தக்காளி நிறைய போட்டிருக்கோம், புளி ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த புளிப்பு சுவைக்கு தக்காளி நம்ம நிறைய போட்டிருக்கனால நல்லாயிருக்கும். குழம்பு நம்ம தாளிச்சிட்டோம். ஒரு 7 நிமிஷம் நல்லா கொதித்து வெந்து வரட்டும். நண்டு வந்து கொதித்து 7 நிமிஷம் வந்தால் போதும். மசாலா வடையை முதலே நம்ம வந்து தனியாக கொதிக்க வச்சிட்டோம் இல்லையா, மசாலா வடை கம்மியாக தான் இருக்கும். நண்டு கொதிக்கிற வரைக்கும் அந்த மசாலாவும் வாடையும் போயிடும். நம்ம இறக்க போகும்போது கொத்தமல்லி தூவி நம்ம வந்து இறக்கிக்கிறலாம். இப்போ நல்லா வேகட்டும். வாங்க, எவ்வளோ சூப்பராக எவ்வளோ அருமையாக நண்டு கெட்டி குழம்பு ரெடி ஆயிடுச்சின்னு பாருங்கள். நண்டு நல்லா வெந்துருச்சு. நண்டு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். குழம்பு எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ கெட்டியாக நமக்கு எவ்வளோ குழம்பு கிடச்சிருக்குன்னு பாருங்கள். ஒரு பெரிய குடும்பமாக இருந்தால் எல்லாருக்கும் நமக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கும், நைட்டுக்கு டிஃபனுக்கு வச்சுக்கிறதுக்கும், மத்தியானம் போட்டு சாப்பிட்டுட்டு மிச்ச குழம்பு நம்ம வந்து நைட்டுக்கு டிஃபன் இட்லி தோசைக்கு சப்பாத்திக்கு வச்சுக்கிறதுக்கும் நமக்கு வந்து சூப்பராக இருக்கும் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா நமக்கு வந்து கெட்டி குழம்பு வந்து நமக்கு இவ்வளோ கிடச்சிருக்கு பாருங்கள். நல்லா காரசாரமான இந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ நம்ம கொத்தமல்லி தூவிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இது போல் ஒரு கெட்டி நண்டு குழம்பு ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய குழம்பு தேவைப்படும் போது இந்த மாதிரி மசாலா வச்சு நீங்கள் வந்து ஒரு கெட்டி குழம்பு செஞ்சிங்கன்னா மத்தியானம் லஞ்சுக்கும் நைட்டு டிஃபனுக்கும் நமக்கு வந்து யூஸ் ஆகும். மறுநாள் வச்சு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜோமம்மா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.